இன்றைக்கி தக்காளி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளி பழம், ரெண்டு பெரிய சைஸ் பல்லாரி, நாலு பல்லு பூண்டு, ரெண்டு வத்தல், தாளிக்கு தாளிப்புக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி வந்து தேங்காய் சேர்க்காம தான் அரைக்க போகிறோம். நல்லா கொரகொரப்பாக அரைச்சி வந்தாச்சு. தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து வெடிக்கவும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அரைச்சி வச்சதை அந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி அந்த ஜார்லேயே ஊற்றி நல்லா அலசி அதில் ஊற்றிக்கலாம். இந்த சட்னி நல்லா கொதிச்சு வந்துச்சுன்னா அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிரும். சூடான இட்லி கூட இந்த சட்னி சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், தேங்காய் போடாத தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.